சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது அனைவரது இல்லத்திலும் ஏற்ற வேண்டிய முக்கியமான ஒரு விளக்கு என்றால் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றாத வீடுகள் இல்லை என்று சொல்லலாம். அப்படி ஏற்றும் பொழுது நாம் முக்கியமாக அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் என்ன வைத்து ஏற்றினால் மங்களம் பொங்கும், அந்த தெய்வத்திற்கு பிடிக்கும், நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இப்போ காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றினால் கண்டிப்பாக ஒரு பீடம், அதாவது அவர்களுக்கு அடியில் ஒரு பலகை அல்லது ஒரு சிம்மாசனம் கொடுத்தே உட்கார வைக்க வேண்டும். தரையில் அமர வைக்க கூடாது. பெரும்பாலும் அப்படி யாரும் செய்ய மாட்டாங்க. இருப்பினும் இதை நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம், சொல்லுகின்றோம். அப்போ அந்த பீடத்தில் உட்கார வைக்கும் பொழுது அதற்கு முன் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதை சுத்தமாக சுத்தம் செய்து, இப்போ ஒரு பலகை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மணப்பலகையை நன்றாக கழுவி துடைத்து அதற்கு முதலில் பச்சரிசி மாவை அதன் மேல தூவி, அடுத்ததாக அரிசி, பச்சரிசியை ஒரு கைப்பிடி அளவு அதில் வைத்து, அதற்கு மேல் ஒரு வெற்றிலை வைத்து, அந்த வெற்றிலையின் மேல் கொஞ்சமாக உங்கள் விளக்கின் அளவு, உங்க காமாட்சி அம்மாவோட விளக்கு உங்க வீட்டுல எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு அடியில் கொஞ்சமாக மஞ்சளை ஒரு உருண்டையாக, அதாவது விநாயகர் போல அல்லது உருண்டையாக பிடித்து அதில் வைத்து அதன் மேல் காமாட்சி அம்மாவை உட்கார வைக்க வேண்டும். அதாவது உங்கள் பீடத்தின் மேல் வைப்பது இயல்பு. அதன் மேல் கண்டிப்பாக பச்சரிசி இருக்க வேண்டும். அதன் மேல் ஒரு வெற்றிலை வைத்து அதில் ஒரு மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அதை நன்றாக பன்னீர் விட்டு குழைத்து, பச்சை கற்பூரமும் விட்டு நன்றாக குழைத்து அதை ஒரு உருண்டையாக விநாயகர் வடிவிலோ உருண்டையாகவோ வைத்து அந்த காமாட்சி அம்மன் அடியில் விளக்குக்கு அடியில் வைத்து அதன் மேல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இப்படிதான் செய்யணும். இப்படி செய்யும் பொழுது அவர்கள் அங்கே அமர்ந்திருக்க மிகவும் ஆசைப்படுவார்கள். மஞ்சள் என்றாலே மங்களகரமானது, குருவோட ஆதிக்கம், நம் பூஜை அறையில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம். அதோட அந்த பன்னீரும் பச்சை கற்பூரமும் கலக்கும் பொழுது அந்த வெற்றிலையின் மேல் வைக்கும் பொழுது வெற்றிலையோ அரச இலையோ என்ன இலை கிடைக்கின்றதோ நீங்க வைத்துக் கொள்ளலாம். அப்படி கிடைக்கல அப்படின்னா ஒரு பச்சை துணி அல்லது மஞ்சள் துணி அல்லது வெள்ளை துணி காட்டன்ல கிடைக்கும் இல்லையா, அது கூட நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா வெற்றிலை கூட வாடிடும், அரச இலை வாடிடும். ஆனா இந்த துணி அப்படியே இருக்கும், அதற்கென்றே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி நீங்க வைத்து அந்த விளக்கை ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு மிகவும் மாற்றங்கள் நிறைய தெரிய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு அம்சமாக அந்த காமாட்சி அம்மா அமர்ந்திருப்பார்கள். காமாட்சி அம்மன் என்றாலே அருள் பாலிக்கும் தெய்வீக அம்சம் கொண்ட ஒரு தெய்வீக சக்தி நிறைந்தவர். அப்ப அவங்களுக்கு அந்த மஞ்சளில் நாம் பீடம் அமைத்து கொடுக்கும் பொழுது அவங்க ஏராளமான நன்மைகளை உங்க வீட்டுக்கு தருவாங்க. இதை எப்ப மாத்தணும் அப்படின்னா, வாரந்தோறும் நீங்க விளக்குகளை சுத்தம் செய்யும் பொழுது இந்த மஞ்சளை நன்றாக தண்ணீர் விட்டு அதை குழைத்து அதனை செடிகளில் தெளித்து விடலாம், அல்லது உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடலாம், அல்லது நீர்நிலைகள்ல நீங்க போட்டலாம். அளவு மிகச் சிறியது மிக பெரியது உங்களுடைய விருப்பம். அதாவது நாம ஏற்கனவே சொன்னோம், உங்கள் விளக்குகளின் அடிப்பாகம் எவ்வளவு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நீங்க அதை வச்சுக்கோங்க. சிறு உருண்டையாக இருந்தால் கூட போதுமானதாக இருக்கும். இப்படி நீங்கள் செய்வதனால் மங்களகரமாக இருக்கும் உங்கள் பூஜை அறை. அதில் அமர்ந்திருக்கும் அந்த காமாட்சி தேவி சிரித்த முகத்துடன் உங்களுக்கு அருள் பாலிப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு மஞ்சள் பீடம் நீங்கள் கொடுத்து இருக்கின்றீர்கள். அந்த மஞ்சளில் அவர்கள் அமரும் பொழுது காமாட்சி அம்மன் என்றாலே நெருப்பின் சொரூபம் ஆவார். அவர் ஊசி முனை மேல் நின்று தவம் புரிந்தவர் காமாட்சி அம்மன். அவ்வளவு அவர்கள் நன்மைக்காக, உலக நன்மைக்காக அவர் செய்தவர். அதற்காக இந்த மஞ்சள் பீடம் நாம் கொடுக்கும் பொழுது குளிர்ந்த நிலை அவர்களுக்கு கிடைக்கும். அப்பொழுது உங்க இல்லத்தையும் குளிர்விப்பார் என்பது ஐதீகம். இதனை செய்யும் பொழுது மிக மிக நன்மையாகும். இப்படி செய்த காலங்கள் போய் இப்பொழுது நாம மஞ்சள் குங்குமம் அனைத்தும் சேர்த்து நாம் வைத்து வணங்குகின்றோம். இப்ப மஞ்சள் குங்குமம், மஞ்சள் நீங்க குழைத்து தெய்வ படங்களுக்கு வைக்கும் பொழுது அதோடு கொஞ்சம் பச்சரிசி மாவும் கொஞ்சம் சந்தனமும் சேர்த்துதான் நீங்க குழைத்து வைக்க வேண்டும். வெறும் மஞ்சளாக சேர்த்து குழைத்து வைப்பதை விட சந்தனம் கூடவே ஒரு சிட்டிகை அளவாவது பச்சரிசி மாவு, ஒரு சிட்டிகை கல் உப்பு அல்லது சாதா உப்பு சேர்த்து நீங்கள் வைத்து பாருங்கள், இன்னமும் தெய்வீகமாக இருக்கும். இதனையும் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.